ஒரு பேங்கில் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு லட்சத்தி பத்தாயிரம் இன்னொரு பேங்கில் அஞ்சு லட்சத்தி பன்னிராயிரம் கிடந்தது ஒன்றில் அப்போ கிடந்த இது நூற்றி எட்டு லட்சம் மிக மற்ற கால்தான் கிடந்த பிஓசி பேங்கில் இருந்து காசு ரெண்டு அக்கௌண்டில் இருந்து ஃபுல்லாக எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னார் அந்த எடுத்த அந்த சிவத்தலக்கூடும் காட்டின அஞ்சு ஐம்பது நாற்பது நாற்பத்தி அஞ்சு பரிசு விழுந்தது கேட்கலாம் நீங்கள் யூஎஸ் பேங்கிலே அக்கௌண்டில் கொண்டு கேட்டேன் நானும் கொண்டு சொன்னேன் யுஎஸ் பேங்கில் அக்கௌண்ட்டும் ஐசி நம்பரும் தற்போது நான் பாவிக்கிற போன் மூன்றைன்னு தாங்கும் எந்த பேர் வடவேலு ஆனந்த ராஜா வேம்படி உடுத்துடா வடமராட்டி கிழக்கு இஎஸ்பிபு நானூற்றி ஏ நானூற்றி முப்பது எனக்கு வந்து தற்பொங்கல் அண்டு பதினாலாம் தேதி வந்து ஒரு சின்ன போன் வச்சிருந்தாங்க ரெண்டு பை பாவிக்கிறவள் அதுக்கு ஒரு கோளு ஒன்று வந்தது ஏழை முப்பத்தஞ்சு அப்படி வந்தார் அவள் எடுத்து கிடைக்க இதில் சிங்களத்தில் கேட்கறதுக்கு அவள் வச்சுக்கிட்டான் அவன் கொஞ்சம் பயத்தாலும் வச்சுக்கிட்டான் அப்போ நான் வீட்டுக்கு வழியில் வேலை செஞ்சு வர இப்படி சொன்னேன் நான் ஒரு ரெண்டு மூன்று நிமிஷம் காலத்துக்கு யோகிச்சு போட்டு எனக்கு சந்தேகம் இருந்தால் திருப்பி நான் தான் எடுத்தேன் எக்க அவர் அந்த கதைத்தவர் சொன்னார் அவங்களுக்கு ப எட்டு லட்சம் பரிசு விழுந்திருக்கு பண பரிசு விழுந்திருக்கு எட்டு லட்சம் நீங்கள் யுஎஸ் பேங்கிலே அக்கௌண்ட் இருக்கு கேட்டேன் நானும் வந்து சொன்னேன் யுஎஸ் பேங்கில் அக்கௌண்ட்டும் ஐசி நம்பரும் தற்போது நான் பாவிக்கிற போன் மூன்றாயம் தாங்கும் அப்படி சொன்னேன் நான் பரிசு விழுந்தாதான் என்று விசிபரமாக கொடுத்தேன் கொடுத்த இடத்துல அவர் திரும்பத்தினர் பியோசி பேங்கில் இருந்து மெசேஜ் வர எங்களுக்கு அந்த நம்பர் நீங்கள் தரப்படும் அதே மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மெசேஜுக்கு இந்த பன்னெண்டு நம்பர் வந்தார் கொடுத்தார் அது தாண்டி நிகழ்த்தி நாலு நாலு நம்பர் கீழ் நம்பர் அதை திறந்து புரிம்ப கடைசியாக பாருங்கள் ஒன்று சொன்னார் பார்த்தா நாலு நம்பர் உடனே பே மெசேஜ் போகிறேன் நாலு அப்படி கொடுத்து கொண்டு கொடுத்துருக்காங்க சொன்னார் பியோஜி என்ற சிஸ்டம் கொஞ்சம் இதாக நீங்கள் கொமசல் பேங்க அல்லது ஹெசன்பி பேங்கி அக்கௌண்ட்டை தருகிற ஒன்று கேட்டான் கிடக்கவுண்டு நான் யோசித்து போட்டு சொன்னேன் என்ற ஹெச்என்பி பேங்கியில் ஒரு நாலு லட்ச நாலாயிரத்து லட்சம் ரூபாய் காசுலாம் இல்லை இருந்தார் அந்த வங்கி புத்தாத்த கொடுத்தார் கொடுத்த முழு ஒரு சிறிய நேரம் கழித்து அவர் சொன்னார் இல்லை இல்லை சிஸ்டம் எல்லாம் வேலை செஞ்சது பிஓசி நிஜயத்து பாருன்னு தான் போகிறோம் அப்போ கிட்டத்தட்ட எட்டு ரூபாய் நாலு ரூபாய் நெட்டு மீதுக்கு மேலே வந்து அவ்வளோதும் நான் சொன்னேன் சொல்லிங்க அதுக்கே அவர் அந்த அங்கே உங்களுக்கு கழிச்சு கொடுந்தது பொங்கல் எல்லாம் கேட்டார் நான் அதுக்கு பதிலளிச்சு கொண்டு இருந்தேன் சரி பிரச்சனை இல்லை உங்களுக்கு நாளைக்கு எட்டு இருபத்தி பிஓசி போய் எடுங்க சொன்னார் சொல்லி கொடுத்தார் நான் என்னத்துக்கு மாட்டேன் கொஞ்சத்தால் உங்களுக்கு சொல்லுறேன் விளம்பரம் என்னென்று சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன் அப்போ நான் கொஞ்சத்தை பார்த்து கொண்டு நின்றேன் சொல்ல இல்லை திரும்ப ஃபோன் எடுத்து நீங்கள் சொல்கிறீங்களோட கேட்பேன் என்றால் ஃபோனும் வேறு எடுத்து ஓருன்னு சொல்லுவேன் அதுக்கு பிறந்த ஓ பண்ணினா பிறகுதான் எனக்கு உண்மையாக இதுகளை பற்றி நல்லா தெரியாது எனக்கு சந்தேகமாக நான் அப்போ இதில் எந்த ஃபோன் இதுகளை எல்லாம் கொண்டு இது ஒரு படித்த படித்தன் இருக்கேன் நான் கண்ட அவன்கிட்ட போய் இப்படி இப்படி அச்சனே எங்கள் ஃபோனு பண்ணினாங்க தண்ணியிலே நம்பர் சொல்லி போட்டாங்க அவன் அந்த ஃபோனை அடிஞ்சு பார்த்தேன் பார்த்துட்டு சொன்னார் மாமா உங்கள பிஓசி பேங்கில் இருந்து காசு ரெண்டு அக்கௌண்டில் இருந்து ஃபுல்லாக எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னார் அந்த எடுத்த அந்த சிவத்தலை கைதையும் காட்டினார் அந்த ஐம்பது நாற்பது நாற்பத்தஞ்சி அப்படி எப்போ அறிமுதிச்சு ஒரு பேங்கில் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு லட்சத்தி பத்தாயிரம் இன்னொரு பேங்கில் அஞ்சு லட்சத்தி பன்னிராயிரம் கிடந்தது ஒன்றுலேயே அப்போ கிடந்தோம் நூற்றி எட்டு லட்சம் மீது மற்ற கிடந்தது அப்போ இன்னும் செஞ்சலாம் வந்துட்டு வச்சால் நாளைக்கு பேங்குக்கு போக ஒரு அப்புறம் மறுநாள் பேங்குக்கு போகணும் பதினைஞ்சாந்தேதி ரெண்டு போய் மேனேஜரோட போய் சம்மந்தமாக கதரிச்சு இதை இப்படி இந்த தண்ணியை நடக்குது நின்று உங்களுக்கு கேஸ் வந்தது டெலெக்டர்ல தாங்குவோம் டெலெக்டர் எழுதி இப்போ என்ன எமௌண்ட்டு அவர் கதாரித்த ஃபோன் நம்பர் முழுக்க கொடுத்துட்டு போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லி சொன்னோம் அப்போ நாங்கள் போலீஸுக்கு போனோம் போலீஸுக்கு போனால போலீஸ் சொல்லிட்டு நம்ம என்னென்றால் பத்து லட்சத்துக்குள்ளி ரெண்டு லட்சத்தில் எமௌண்ட்டு கூட கே கேஸுக்கு போகும்போது சொன்னேன் அப்போ நாங்கள் எக்கௌண்ட் ஓப்பன் பண்ண பேங்க் எக்மே ஆரோக்கியத்தானோம் அப்படியே கொடி காமம் போனோம் கொடி கிராமத்து தான் இந்த இமன் கூட்டின எக்கவுண்ட் கொடி கிராமத்துக்கு போக அவர் போட்டு பார்த்து போட்டு அவர் ஊற்றி போட்டு இன்னைக்கு நடந்தது அப்படி இன்னும் உங்களுக்கு சரி தெரியாதுன்னு நீங்கள் அக்கம் பக்கத்தில் கேட்டிருக்கலாம் தானே ஒரு ஆலோசனை எனக்கு தெரியறதுன்னு இதை பற்றி நல்லா தெரியாது நான் நிம்பிஜுவார மாட்டா போல அப்படியே யோசிச்சு முடியாது அவரும் கடிதம் அடையத்தார் ஏ வண்டுகள் எதுகளை சகலம் எல்லாம் எழுதி கொடுத்துக்கிட்டேன் அவர் தான் சொன்னார் பதினாறு சிம் பாவச்சிருக்கேன்னு சொன்னார் இதை தான் சொன்னவர் ஒரு இந்த பதினாறு சிம் பாவத்து ஒரு ஒற்றாயில்லை அப்படி அந்த அவ்வளவு அப்படியே கிடாக்கு நாங்கள் பார்த்துருக்காங்க எங்களை கரை இல்லை அப்படி எடுத்து பார்க்க அப்படி தெரியுது பதினாறு சிம் மாற்றி ஒரே மிஷேத்துக்கு ஒரு சிம் பாவச்சிருக்கிறார் கண்டிப்பாக அவர் சொன்னான் ஜாழ்பாணம் சைபர் இருந்து போலீஸுக்கு போய் முறைப்பாடு போடுவோம் நாங்கள் அதாளத்தின் போய் ஜாழ்ப்பாணம் போய் பொருள் நிலையத்துக்கு போய் இப்படி சொல்ல அவர் கேட்டு போட்டு இப்படி ஏழுஜா இப்படி தனியாக மாவட்ட காசை ஆக்கினீங்கள நான் இப்படி செய்யாதுன்ற தெரிஞ்சால் இப்படி செய்திருக்க மாட்டேன் தானே அண்டு சொல்லி சொல்லி போட்டு அவர் சொன்னான் நீங்கள் ஒன்றும் தெரியலையா கே கேஸுக்கு போகும்போது சரி திரும்பதாலும் கே கேசுக்கு போயிடும் போய் அங்கே விட தனியாக சொல்லலாம் அவர் சொன்ன வேணால் என் ஐசி நம்பர்கள் ஃபோன் நம்பர்கள் தான் வேண்டி போட்டு என்ன பிரதமர் கொஞ்சம் கிடைச்சால் ஆனவர்கள் நீங்கள் குழம்புக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கு முடிய மாதிரி சொல்லிக்கிறோம் நான் என்ன செய்கிறது போகணுமுடா போத்தாண்டி வேணும் என்பதுண்டால் போகத்தானே போகணும் போத்தான் பிரித்தால் போத்தான் போகிறேன் சொல்லி போட்டு வீட்டை வந்துட்டேன் இவ்வளோந்தான் நடந்தது